நாம் அவரிடத்திலே வந்து அவருடைய சேரும்படியாக, சேர்ந்தவர்கள் நாம் அவரை எப்பொழுதும் துதிக்கும்படியாக நமக்கு கிடைத்திருக்கிற பாக்கியம். இரண்டாவது வசனம் சொல்கிறாரு, சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள், எவ்வளவு இன்பமானவைகள். இந்த உலகத்தில் எவ்வளவோ இன்பங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அவைகளை தாண்டி அவருக்கு மேலான இந்த இன்பம் தேவனுடைய அவர் தருகிறது. அவரை துதிக்கும் போது, அவரை சார்ந்து வாழ்வது நமக்கு கிடைக்கிற அந்த காரியத்தை எவ்வளவு இன்பமானவைகள். சேனைகளின் கர்த்தாவே, பரலோகத்திலே சேனைகளில் அவரை சுற்றி இருக்க சேனைகள் அவரை நாம் பார்க்கிறோம். தூதர்கள் பரிசுத்த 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 என்று அவரை ஓயாமல் துதித்துக் கொண்டிருப்பார்கள். அதான் அது ஆரம்பிக்கும் போது சேனைகளின் கர்த்தர் என்று ஆரம்பிக்கிறார். சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள். என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனமாய் இருக்கிறது. மீட்கப்பட்ட விசுவாச பிள்ளைகளுடைய, கர்த்தருடைய பிள்ளைகளுடைய ஒரே நோக்கம், ஒரே வாஞ்சை கர்த்தரை வாஞ்சையாக இருக்கிறது. அவருடைய ஆலய, அல்லது ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனமாய் இருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள நோக்கி, ஜீவனுள்ள தேவனை நோக்கி கம்பீர. என் இருதயமும் என் மாம்சமும், என் இருதயம் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கம்பீர சத்தம் அப்படின்னா அந்த சத்தம் நீங்க முக்கியமாக நம்ம பார்க்கறது எந்த அளவுக்கு ஆண்டவர் மேலுள்ள அந்த அன்பின் நிமித்தமாக, அவர்களோட அந்த உறவில் உள்ள அந்த நெருக்கத்தின் நிமித்தமாக நாம் அவர்களுள்ள அந்த உறவில் வலுப்பட்டு நம்ம தேவனை ஆராதிக்கிறது, அவரை துதிக்கிறது. இந்த நேரம் மாத்திரம் இல்லை, எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய இருதயம் மாம்சம் ஜீவனுள்ள தேவனுக்கு கம்பீர சத்தமிடுகிறது. என் ராஜாவும் என் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய பீடங்கள் அண்டையில் அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்ததே. இன்னும் ஆலயத்தை பற்றி சொல்கிறார். உம்முடைய வீட்டில் வாசமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். உம்முடைய வீட்டில் வாசமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவருடைய வீடு எது? அவரிடத்தில் நாம் சேர்ந்து அவருடைய பாதத்திலே வந்து நம்ம சேர்ந்திருக்கிறோம். அவருடைய சந்நிதியில் நம்ம வந்து செய்கிறோம், அவரை சேர்ந்திருக்கிறோம். அந்த இடத்துல நாம் வாசமாக இருக்கிறோம். உம்முடைய வீட்டில் வாசமாக இருக்கிறோம். அவரை சார்ந்து கொண்டவர்கள், அவரால் மீட்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் என்ன செய்வார்கள்? எப்பொழுதும் உம்மை துதித்துக் கொண்டிருப்பார்கள். நாம் எப்பொழுதும் கர்த்தரை துதித்துக் கொண்டிருக்கிறவர்கள். நாம் இந்த வேளையில் நம்ம எப்படியாக கர்த்தரை நாம் துதிக்க வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும். அவர் எப்பொழுதும் உம்மை துதித்துக் கொண்டிருப்பார்கள். உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். அந்த தேவ பலன் நமக்கு தந்திருக்கிறார். உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷன். இவ்வளோ பலன்களை நம்ம பார்க்கலாம். ஆண்டவர் தரக்கூடிய அந்த ஆவிக்குரிய வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய பலன், இந்த உலகத்தில் நம்முடைய தெரிந்து கொண்ட நம்ம பிள்ளைகளுடைய நம்முடைய பயணம் பரலோகத்தை நோக்கிய பயணம். எவ்வளவு அந்த உலகத்தை சார்ந்து நம்ம விழுந்து விடாதபடிக்கு நம்ம தரக்கூடிய அந்த ஆவிக்குரிய பலன், அந்த பலன் தேவன் தருகிறார். தேவனிலே அவருடைய பலனிலே உன்னிலே பலன் கொள்கிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிற பாக்கியவான்கள். அவருடைய சார்ந்து வாழும்போது அவர் நமக்கு அந்த பலன் தருகிற விசுவாசித்து பாவ சிந்தனையிலும் பாவத்திலும் விலகி அவருடைய வழியில நம்ம நிலைத்து நிற்கும் போது அவருடைய வழியில் அந்த செவ்வையான வழிகளை நம்ம என்ன செய்ய முடியும்? அவரை போல் கை கொண்டு வாழ முடியும். அதற்கு செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கிக் கொள்கிறார்கள். மழையும் குளங்களை நிரப்பும். அவர்கள் பலத்தின் மேல் பலமடைந்து சீயோனிலே தேவசன்னிதியில் காணப்படுவார்கள். சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, விண்ணப்பத்தை கேளும், யாக்கோபின் தேவனே செவி கொடும். யாக்கோபின் தேவனே செவி கொடும். அவர் யாக்கோபின் தேவன், அவர் செவி கொடுக்கிற தேவன். கர்த்தருடைய பிள்ளைகள் அவர் பர்வதத்து பரிசுத்த பர்வதத்திலிருந்து தான் தாவீது சொல்லும்போது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். அந்த நமக்கு முக்கியமான நம்முடைய கர்த்தருடைய பிள்ளைகளுடைய நம்முடைய பார்வையும் நோக்கம், நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய ஜெபம் எல்லாமே பரலோகத்தில் இருக்கிற தேவனை நோக்கி தான். இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை நம்ம சார்ந்தவர்கள் இல்லை. அவரை சார்ந்து வாழ்கிற பிள்ளை அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அவரை சார்ந்து வாழ்கிறனாலே அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்ற அந்த தைரியம், அந்த விசுவாசம் தான் பார்க்கிறோம். யாக்கோபு தேவனை செவி கொடுக்கும் என்று இந்த இடத்துல அவர் எழுதுகிறார். சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேளும், யாக்கோபின் தேவனை செவி கொடும். எங்கள் கேடகமாகிய தேவனே கண்ணோக்கமாயிரும், நீர் அபிஷேகம் பண்ணின முகத்தை பாரும். 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்கள் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன். தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் இருப்பதையே நான் தெரிந்து கொள்வேன். நான் உலகத்திலிருந்து தெரிந்தெடுக்கப்பட்டவன், தேர்ந்தெடுக்கப்பட்டவன். நான் இந்த உலகத்துக்குரியவன் அல்ல. நாம் கர்த்தரால் இயேசு கிறிஸ்துவால் நம்ம என்ன செய்வோம்? மீட்கப்பட்டவர்கள். அந்த ஆகாமிய கூடாரங்களில் வாசமாக இருக்கிறது அல்ல, அவைகளிலிருந்து நம்ம மீட்டெடுக்கப்பட்டு இப்பொழுது நம்ம தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருக்கிற பிள்ளைகள், அவருடைய வாசற்படி நாம் நிலைத்திருக்கிற பிள்ளைகள். அவருடைய அந்த அதான் பாருங்க, 1000 நாட்களை பார்க்கலாம் சொல்றார். 1000 நாளை பார்க்கலாம் ஒரு பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாக இருப்பதை பார்க்கலாம் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியை தெரிந்து கொள்வேன். வரிசையை நம்ம பார்க்கும்போது இதுல உமது வாசஸ்தலம், ஆலய பிரகாரம், என் தேவனுடைய வீடு, ஆலய பிரகாரத்தின் வாசற்படி, உம்முடைய வீடு, உம்முடைய பிரகாரம் சொல்லி அப்படியே கொண்டு வர்றார். இந்த உலகத்திலே வாழ்கிற இந்த வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை, நம்ம விசுவாச வாழ்க்கை, கிறிஸ்துவனுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலே பரிசுத்த அந்த வாசஸ்தலம், அதுதான் நமக்கு முக்கியமான விஷயம்.
நாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட, நாம் மீட்கப்பட்ட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட அந்த நொடிப்பொழுதிலிருந்து நம்முடைய பிரயாணம் பரலோகத்தை நோக்கி இருக்கிறது. அந்த பரிசுத்த தேவனை பார்க்கிறதும் அவரை நோக்கி வேண்டிக் கொள்வதும் அவரிடத்தில் நாம் பெற்றுக்கொள்கிற நன்மைகள் எல்லாவற்றுக்காக தான் நம்ம செய்கிறோம், ஆண்டவரை நம்ம துதிக்கிறோம். முதலாவது இதை பார்க்கும்போது அவர் வரிசையாக நம்ம சொல்லிட்டு வரும்போது பாக்கியவான்கள் அப்படின்னு பார்க்கும்போது கூட உண்மையிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தன் இருதயங்களை செவ்வியான வழிகளை கொண்டிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் சொல்லி சொல்றார். வரிசையாக நம்ம அதில் 3 இடத்துல நம்ம பார்க்க முடியும் பாக்கியவான்கள் சொல்லி நம்ம பார்க்கும்போது. அப்போ நம்ம பாக்கியவான்கள் இந்த உலகத்தில் பார்க்கும்போது அவன் பாக்கியவான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு மீட்கப்பட்ட பிள்ளைகளாக தேவனை ஆராதிக்க முடியாத தகுதியை பெற்ற நாம் தான் பாக்கியவான்கள். அந்த பாக்கியவான்கள் நம்ம என்ன செய்கிறோம்? ஆண்டவரை துதிக்கும்படியாக இந்த இடத்தில் கூடுகிறது. எப்பொழுதும் துதித்துக் கொண்டிருப்பார்கள். கடந்த நாட்கள் நம்ம பைபிள் ஸ்டடியில் கூட பார்த்தோம். பவுலும் சீலாவும் சிறையில் வாழும்போது கூட இருக்கும்போது கூட அவங்களை துதித்துக் கொண்டிருந்தார்கள். எப்பொழுதும் கர்த்தரை துதிக்கொண்டு உயர்வானாலும் தாழ்வானாலும் கர்த்தர் உண்மை உள்ளவர், அவரை நாம் துதித்துக் கொண்டிருக்க வேண்டும். இந்த ஆராதனை வேளையில் நம்மை கடந்த நாட்கள் நம்மை காத்து நடத்தின, வழி நடத்தின கர்த்தரை இவ்வளவாய் நாம் துதிக்க வேண்டும். கடைசியாக நாம் பார்க்கும்போது 11ஆம் வசனம், தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர். அதுக்கு முன்னாடி கூட சொல்றாரு, எங்கள் கேடகமாகிய தேவனே கண்ணோக்கி பாரு, கண்ணோக்கமாக சொல்றாரு. அவர் கேடகமாக இருக்கிறார் நமக்கு. தேவனாகிய கர்த்தர் சூரியன் சொல்லும்போது அங்கே சூரியன் குறிப்பிடவில்லை, வெளிச்சத்தை குறிப்பிடுகிறார். அந்த மகிமையின் வெளிச்சம், தேவன் அந்த இடத்துல வெளிச்சம், ஆட்டுக்குட்டியானவரை வெளிச்சம் பார்க்கணும். அந்த தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமானவர். கர்த்தர் கிருபையையும் மகிமையும் அருள்வார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மை வழங்குகிறார். நம்முடைய கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் எல்லா விதத்திலும் நன்மையை வழங்குகிறார். நாம் அவருடைய பிள்ளைகளாக தெரிந்தெடுக்கப்பட்ட அந்த நாட்களிலிருந்து எல்லாருக்கும் நம்ம நன்மை வழங்குகிறார். அந்த எந்த சூழ்நிலையில எப்படிப்பட்ட நன்மைகளை பெற்றுக்கொள்கிறது நம்ம அதை தெரிந்து கொள்வது தான் நம்முடைய முக்கியமான விஷயம். தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமானவர். கர்த்தர் கிருபையையும் மகிமையும் நமக்கு அருள்வார் பார்க்கிறோம். 43வது சங்கீதம், அங்கே தாவீதுடைய அங்கே ஜெபத்தை பார்க்கிறோம். 43வது சங்கீதத்துல 3-4, உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பியருளும், அவைகள் என்னை நடத்தி உமது பரிசுத்த பர்வதத்திற்கும் உமது வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போவதாக. அப்பொழுது நான் தேவனுடைய பீடத்தண்டைக்கும் எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாயிருக்கிற தேவனிடத்திற்கும் பிரவேசிப்பேன். தேவனே தேவனே உம்மை சுரமண்டலத்தால் துதிப்பேன். வேற எதுவுமே சொல்லல, நான் அப்படி செய்வேன் இப்படி செய்வேன்னு சொல்ல, துதிப்பேன், உம்மை துதிப்பேன். உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பி அருளும். கிருபையும் சத்தியமா நமக்கு என்ன செய்ய வாசம் செய்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிருபை, அவருடைய கிருபையினால் நம்ம என்ன செய்கிறோம்? மீட்கப்பட்டிருக்கிறோம். விசுவாசத்தை கொண்டு.
அவருடைய அந்த சத்தியமாக இயேசு கிறிஸ்து நம்ம என்ன செய்ய மீட்டுக் கொண்டாருன்னு பார்க்கணும். வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பியருளும். நமக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் நமக்காக அவர் தம்முடைய குமாரன் உலகத்தை அனுப்பினார் பார்க்கணும். அவர் மூலமாக நமக்கு கிடைத்த மீட்பு. அவர் என்ன செய்கிறார்? பரிசுத்த பர்வதம், வேற ஒருத்தர் இல்லை, உமது பரிசுத்த பர்வதத்திற்கும் உமது வாசஸ்தலத்திற்கும் என்னை கொண்டு போவதாக. அப்பொழுது நான் தேவனுடைய பீடத்தண்டைக்கும் எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாக இருக்கிற தேவனிடத்திற்கு பிரவேசிப்பேன் என்று சொல்லி, தேவனே என் தேவனே உம்மை சுரமண்டலத்தால் துதிப்பேன். இங்கே திரும்ப 84வது சங்கீதத்தை பார்க்கும்போது அவர் கிருபையையும் மகிமையும் அருளுகிறார். கிருபையினால் விசுவாசம் நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். அவர் நம்மை மகிமைப்படுத்தி இருக்கிறார். நம்மை மகிமைப்படுத்தினவர் தேவனுடைய வலது பாரிசத்தில் பரலோகத்தில் வீற்றிருக்கிறார். நம்முடைய வேண்டுதலை கேட்டு நமக்கு அருள் செய்தவர், நமக்காக கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்து ஜீவித்திருக்கிற தேவன். அவர் நமக்காக எல்லாவற்றையும் நமக்கு அருளுகிறவர். அவர் நன்மையை வழங்காதவர் பார்க்கிறோம். அவர் கேடகமாக இருக்கிறார்னு பார்க்கிறோம். அவர் நமக்கு பலன் தருகிறார்னு பார்க்கிறோம். எல்லாவற்றையும் நமக்கு அருளுகிறவர். கடைசியாக ஒரு வசனம் பார்ப்போம். எபிரேயர் 1வது அதிகாரம் 3வது வசனம். எபிரேயர் 1வது அதிகாரம் 3வது வசனம். இவர் அவருடைய இரண்டாவது இந்த கடைசி நாட்கள் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார். இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாய் இருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிக்க வேண்டும் பண்ணி உன்னதத்தில் உள்ள மகத்துவமான வலது பாரிசத்தில் உட்கார்ந்தார். இங்கே பார்க்கிறோம், உன்னதத்தில் மகத்துவமானவருடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்தார். அந்த மகத்துவமானவருடைய அவரை தான் நம்ம பார்க்கிறோம். எந்த நேரத்தில் எல்லா நேரத்திலும் அவரை தான், அவருடைய மகிமையின் பிரகாசம் அந்த நமக்கு தந்திருக்கிறார், நம்மை மகிமைப்படுத்திருக்கிறார் பார்க்கிறோம். அந்த பிரகாசத்தை நமக்கு தந்திருக்கிறார். யார்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாக அந்த மகிமையின் பிரகாசம் நாம் பெற்றிருக்கிறோம். அவருடைய தன்மையின் சொரூபமாக இருந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமை உள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கம் சுத்திகரிக்க வேண்டும் என்று. இயேசு கிறிஸ்து அல்லாமல் ஒருவராலும் பாவங்கள் மன்னிக்கப்பட முடியாது. அவர் ஒருவரே பாவங்களை மன்னிக்கிறவர். அவர் நமக்காக கல்வாரி சிலுவையில் நம்முடைய பாவங்களை எல்லாம் சுமந்து தீர்த்தார். நமக்காக அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், கடைசி துளி இரத்தம் வரை சிந்தினார். அந்த இரத்தத்தினால் என்ன செய்யும்? நம்முடைய பாவங்கள் கழுவப்பட்டு தேவனுடைய சமூகத்தில் நாம் சேர்த்திருக்கிறோம்.
அவருடைய சமூகத்தில் சேரும்படியாக அந்த வழியை நமக்கு என்ன செய்தார்? உருவாக்கி இருக்கிறார். அவர் உன்னதத்தில் உள்ள மகத்துவமானுடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்தார். அவர் வலது பாரிசத்தில் இருக்கிறார். தேவனுடைய வலது பாரிசத்திலே நமக்காக வீற்றிருக்கிறவர். நாம் சிந்தித்த வார்த்தைகளை நாம் திரும்ப பார்க்கும்போது நமக்கு எத்தனை ஆச்சரியமான காரியம், அதிசயமான காரியம். அவர் அதிசயமானவர். அவரால் எல்லாம் கூடும். மக்கள் ஜனங்களை ஆத்துமாவை உண்டு பண்ணினவர், தண்டனையை நியமித்தவர். அந்த தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியாக இந்த பூமிக்கு வந்து நமக்காக என்ன செய்தார்? தன்னுடைய ஜீவனையை கொடுத்தவர். நாம் ஜீவனை பெற்றுக் கொள்ளும்படியாக அவரை ஏற்றுக்கொண்ட எல்லாருக்கும் அவர் நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். நம்முடைய பிரயாணம், நம்முடைய ஜெபம், நம்முடைய நோக்கம் பரிசுத்த தேவனை துதிக்கிறது. அந்த பரிசுத்த பர்வதத்துக்கு நேராக எப்பொழுதுமே நம் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறோம். அவரிடத்தில் நன்மையை பெற்றுக்கொள்வதும் அவரை துதிக்கிறது தான். எந்த சூழ்நிலையில் எல்லாவற்றுக்காகவும் கர்த்தரை துதிப்பதே நல்லது, கர்த்தரை ஆராதிப்பதே நல்லது, அவரிடத்தில் ஜெபித்துக் கொண்டிருப்பதே நல்லது. அவர் நமக்கு சந்தோஷத்தை சமாதானம் தருகிற விசுவாசத்தோடு இது நம்ம சிந்தித்த காரியங்களை திரும்ப நம்ம நினைவுகூர்ந்து கர்த்தரை ஒருவராக நாம் ஆராதிப்போம்.